கல்வராயன் மலையில் கள்ளச்சாராயம் காய்ச்சியவரை கைது செய்து 800 லிட்டர் சாராய உரலை போலீசார் பறிமுதல் செய்துள்ளனர். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் லோகு வழங்க கேட்கலாம். லோகு, இது தொடர்பான கூடுதல் விவரங்கள்.
வணக்கம் சரவணன். அதாவது கள்ளக்குறிச்சி மாவட்டம் கருணாபுரத்தில் கள்ளச்சாராயம் அருந்தி 69 பேர் உயிரிழந்த நிலையில் கல்வராயன் மலை பகுதியில் போலீசார் முகாமிட்டு தீவிர சாராய வேட்டையில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் கடந்த சில நாட்களாக கல்வராயன் மலையில் மீண்டும் கள்ளச்சாராயம் தலை தூக்கியுள்ளது. பொதுமக்களிடையே பெரும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் சில நாட்களில் சோத்தூர், குறும்பாலூர், வேங்காடு உள்ளிட்ட பல பகுதிகளில் கள்ளச்சாராயம் காய்ச்சப்பட்டு இந்த வாரத்தில் மட்டுமே சுமார் 2000 மீட்டர் அளவுக்கு சாராய உரல் போலீசார் கண்டுபிடித்துள்ளனர். இந்நிலையில் இன்று கல்வராயன் மலை பகுதியில் உள்ள மணியார்பாளையம் அடுத்த அருவங்காடு வனப்பகுதியில் சுட சுட கள்ளச்சாராயம் காய்ச்சப்பட்டு வருவதாக மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ராஜு சதுர்வேதி அவர்களின் நேரடி கட்டுப்பாட்டில் உள்ள தனிப்படை காவல்துறையினருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. அதன் பேரில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளரின் தனிப்படை காவல்துறையினர் கரியாலூர் காவலர்கள் மற்றும் காவல் நிலையத்தில் பணிபுரியும் காவலர்கள் சாராய வேட்டையில் ஈடுபட்டனர். அப்போது அங்கு அருவங்காடு மேற்கு மலை வனப்பகுதியில் சுட சுட காய்ச்சப்பட்டு சில மணி நேரங்களே ஆன 200 லிட்டர் பிடிக்கக்கூடிய 4 பேரங்களில் இருந்து 800 லிட்டர் கள்ளச்சாராய ஊரலை தனிப்படை காவல்துறையினர் கண்டுபிடித்து சம்பவ இடத்திலேயே கொட்டி வைத்தனர். மேலும் விற்பனைக்காக தயார் நிலையில் வைக்கப்பட்ட சாராயத்தை போலீசார் கண்டுபிடித்து பதிவு செய்து அங்கேயே கொட்டி வைத்தனர். அருவங்காடு பகுதியைச் சேர்ந்த annamalai என்பவர் இச்சம்பவத்தில் கைது செய்யப்பட்டுள்ளார். மேற்கொண்டு கைது செய்யப்பட்ட அருவங்காடு annamalai அவர்களை போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். 69 பேர் உயிரிழந்த பிறகும் கல்வராயன் மலை பகுதியில் கள்ளச்சாராயம் மறுபடியும் தலை தூக்கியுள்ள சம்பவம் கள்ளக்குறிச்சி மாவட்ட மக்களை மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்த தமிழகத்தையே பெரும் அதிர்ச்சிக்கு உள்ளாகியுள்ளது. சரவணன்.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி லோகு.